அருங்கேடன் என்பான் ஒழுக்கம் உறுதி பெருங்கேட்டுள் தான் படா வான். ஒழுக்கமும் உறுதியும் கொண்டவன் எந்த பெரிய சிரமத்திலிருந்தும் வீழாமல் தன்னை காத்துக் கொள்ளுவான். அன்பான நண்பர்களே, நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளும் சவால்களும் இருக்கும். ராசி பலன் நமக்கு முன்கூட்டியே வழிகாட்டுதல் கொடுத்து எந்த திசையில் செல்ல வேண்டும், எந்த முடிவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதை கூறும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வழிகாட்டுதலை பார்த்து செயல்பட்டால் தவறுகளை தவிர்த்து வெற்றியை விரைவாக அடையலாம். இப்போது உங்கள் ராசிக்கான 12.8.2025 பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். சிறிய போட்டி சூழ்நிலை உங்களை சோதித்தாலும் உங்கள் உறுதி வெற்றி தரும். பணியில் புதிய வாய்ப்புகள் வரும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். பயணத்திற்கு நல்ல நாள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் ஒரு பறவைக்கு உணவு வையுங்கள். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ், இன்னைக்கு எடுக்கலாம். ரிஷபம். வேலை பக்கம் அனுபவம் உள்ள ஒருவரின் ஆலோசனை பயன் தரும். பயணத்தில் சிறிய முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி சூழல் நிலவும். கடந்த கால பிரச்சனைகள் குறையும். உடல் நலம் மேம்படும். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு செடியை நட்டு வளர்த்திடுங்கள். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மிதுனம். பணியில் புதிய திட்டம் ஆரம்பமாகும். நெருங்கியவரின் உதவி முக்கியம். பணச்செலவில் கட்டுப்பாடு அவசியமாக தேவைப்படுகிறது. காதல் உறவில் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் குடிநீரை ஒருவருக்கு கொடையாக வழங்குங்கள். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீலம். முக்கிய தீர்மானம் ஏதாவது எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா செய்யலாம். கடகம். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். தொழில்ல அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். பண வரவும் நிலையாக இருக்கும். ஆரோக்கியத்துல புத்துணர்ச்சி ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் ஒரு விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ், எடுக்கலாம். சிம்மம். இன்று உங்கள் தலைமை திறன் வெளிப்படும். வேலை பக்கம் முன்னேற்றமும் ஏற்படும். பணத்தில் நல்ல வரவு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பயணம் கண்டிப்பா சாத்தியமாகும். உங்களுக்கான பரிகாரம் யாருக்காவது ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுங்க. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். உங்களுக்கான முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா எடுக்கலாம். கன்னி. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். பயண செலவில் எச்சரிக்கை அவசியம்.
ஆரோக்கியத்தில் சிறிய ஓய்வு அவசியம். மனநிலை அமைதியாகும். உங்களுக்கான பரிகாரம் செடிக்கு நீர் ஊற்றி பராமரியுங்கள். முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா எடுக்கலாம். துலாம், கலை படைப்பு துறையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணவரவும் சீராகும். குடும்பத்தில் நல்ல செய்தி கேட்கலாம். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். காதல் உறவில் மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் ஒரு பசிக்கு உணவளியுங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பிங்க். முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா எடுக்கலாம். விருச்சிகம், திடீர் சவால்கள் வந்தாலும் உங்களின் துணிச்சல் வெற்றி தரும். பணத்தில் சிறிய தாமதம். காதல் உறவில் பொறுமை தேவை. ஆரோக்கியத்தில் கவனம். வேலை வாய்ப்பு வரும். உங்களுக்கான பரிகாரம் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. முக்கிய முடிவு எடுக்கலாமான்னு கேட்டா எஸ். தனுசு, புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நாள். பணவரவு அதிகரிக்கும். படிப்பு ஆராய்ச்சி துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரப்போகுது. உங்களுக்கான பரிகாரம் யாருக்காவது புத்தகத்தை பரிசாக அளியுங்கள். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வயலட். முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ், எடுக்கலாம். மகரம், வேலை பக்கம் பெரிய மாற்றம் சாத்தியம். பணத்தில் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் ஒருவர் ஆலோசனை தருவார். தியானம் மன அமைதி தரும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். உங்களுக்கான பரிகாரம் ஒரு மாதத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அதிர்ஷ்ட எண் 10, அதிர்ஷ்ட நிறம் கிரே. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ். கும்பம், திடீர் சந்திப்பு மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவு சீராகும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் சிறிய சோர்வு ஏற்படும். உங்களுடைய படைப்பு திறன் வெளிப்படும். உங்களுக்கான பரிகாரம் ஒருவரின் கல்வி செலவுக்கு உதவுங்கள். அதிர்ஷ்ட எண் 11, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் கலர். முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ், எடுக்கலாம். மீனம், மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு நல்ல நிலையில் இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகளும் வரும். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு சிறிய நன்கொடை அளியுங்கள். அதிர்ஷ்ட எண் 12, அதிர்ஷ்ட நிறம் நீல பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ், எடுக்கலாம். நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.